எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பேங்க்லேருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது தப்பான அக்கௌண்ட் நம்பருக்கு நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா அதை எப்படி ரிட்டர்ன் வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஆன்லைன் வழியாக பண பரிமாற்றம் செய்யும் பொழுது தவறான வங்கி கணக்கில் பணத்தை செலுத்த நேரிடலாம். சில சமயம் வங்கி மோசடியிலும் இது போன்று நடக்கலாம். இந்த சமயத்தில் நமக்கான தொகையை எப்படி திரும்ப பெறுவது என்று பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் வங்கியில் புதிய வழிகாட்டுதலின்படி உங்களுடைய பணத்தை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் திருப்பி செலுத்துவது வங்கியின் பொறுப்பாகும். அப்படி வங்கி திரும்ப பெற உதவவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட நபர் ஸ்கிரீனில் தெரியும் இந்த இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரில் பணத்தை மாற்றி அனுப்பியவரின் வங்கி கணக்கு எண், கணக்கு வைத்திருப்பவரின் பெயர், பரிவர்த்தனை குறிப்பு எண், பரிவர்த்தனை தேதி, தொகை, ஐஎஃப்எஸ்சி குறியீடு ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். அதன் பிறகு தகவல்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்க்கப்பட்டு உங்கள் கணக்கிற்கு பணம் அனுப்பப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.